சாலினி. உயரமானது, நீளமானது, அகல. நான் அ, அ அப்படின்னு. சரி, நீளமானது. அலெக்ஸ், என்ன அலெக்ஸ் இப்படி பண்ணிட்டே? உனக்கு தான் பேனா கொடுக்கலாம்னு இருந்தேன். சரி, ஓகே. அது நீளமானது. எதுவுமே பண்ண மாட்டேன், பைத்தியமா இருக்கு. உயரமானது, அகலமானது. பாபு ஜோஸ்வா, ஓகே, சீக்கிரம். அது ஆழமானது. அது இயேசுவின் அன்பு, அது ஆழமானது, உயரமானது. ஆழமானது. பேனாவுக்காக, ஒரு பேனாவுக்காக இவ்வளோ போராட்டமா? ஐயோ, உண்மையா இயேசுவின் அன்புக்காக இதெல்லாம் செய்றீங்களா, பேனாவுக்காக செய்றீங்களா? உயரமானது, நீளமானது, உயரமானது, அகலமானது, அகலமானது, நீளமானது. உட்காரு, உட்காரு, உட்காரு. இயேசுவின் அன்பு உண்மையாகவே அது ஆழமானது. அவுட்டா? அகலமானது. அவுட்டா? Very good. அது அகலமானது. இயேசுவின் அன்பு அது உயரமானது. பயங்கரமா இருக்கிறாங்களே. அகலமானது. அந்த கண்ணை குத்திட்டு போறப்ப அப்படியே தள்ளி வா. அப்படி தள்ளி வா, தள்ளி வா. உயரமானது, நீளமானது. உட்கார்ந்து.
வேகமா சொல்றீங்க.
நீளமானது என்று உயரமானது, அகலமானது, உயரமானது, ஆழமானது. இயேசுவின் அன்பு அது உயரமானது, அகலமானது, அகலமானது, உயரமானது, நீளமானது, நீளமானது. அது உயரமானது. லேட். உட்காந்து. ஓகே, இப்ப எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவங்களுக்கு நல்லா கை தட்டு, கீழே இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டு பார்க்கலாம். இயேசுவின் அன்பு அது ஆழமானது. அபிராமி லேட்டா உட்காரும்போது வார்னிங். ஓகே, அது நீளமானது, ஆழமானது.
அகலமானது, உயரமானது. உட்காந்தியா நீ நல்ல பொண்ணு. உயரமானது இயேசுவின் அன்பு. ரெண்டாவது பேனா வாங்கலாம்னு பார்த்தேன்னு வச்சுக்கோ, பொண்ணே பொண்ணு பா, அந்த பிள்ளைக்கு அது கொடு. ஏன் கைக்கு போற? உயரமானது, நீளமானது, அகலமானது, ஆழமானது, உயரமானது, அகலமானது, நீளமானது. ஐயா பாவம், நீங்க வாங்கலாம்னு பார்த்தா 3 பேர் இருக்குமா? கான்சர்ட் நல்லா கை தட்டுங்க இவங்களுக்காக. ஓகே, இயேசுவின் அன்பு அது உயரமானது, அகலமானது, உயரமானது, அகலமானது, ஆழமானது, நீளமானது. ஐயோ, இந்த மாதிரி எக்ஸசைஸ் வீட்டுல பண்ணுங்கப்பா. நீங்க சொல்லி பக்கா ராணுவத்தில் கூட இப்படி பண்ண மாட்டாங்க போல இருக்கே. அகலமானது, அகலமானது. நீ என்னதான் பண்ணிருக்கிற? அது உயரமானது. கொஞ்சம் லேட் பண்ணி சொன்னா வேகமா சொல்ல போறாங்க. ஓகே, அது உயரமானது, அகலமானது, ஆழமானது, நீளமானது, உயரமானது, குறுகலானது. அவுட் ஆக முடியலையா?
இல்ல
இப்படிப்பட்ட ஆட்களை அவர் ரெண்டு தள்ளி இல்லையா? அந்த பக்கம் அந்த ஆவி உங்களாட்சி அந்த பக்கம் தள்ளி போகும். இயேசுவின் அன்பு அது நீளமானது, உயரமானது, நீளமானது. இதுல யாரும் மிஸ்டேக் பண்ணிருப்போம். இல்ல, அகலமானது, ஆழமானது. டைமிங் ரொம்ப முக்கியம். டைமிங். உயரமானது, உயரமானது, நீளமானது, அகலமானது, அகலமானது. கொஞ்சம்
உடம்பே செக்.
அது உயரமானது, ஆழமானது, நீளமானது, அகலமானது, உயரமானது, ஆழமானது.
ஜோசப்
யார் யார் விட்டு வந்து நீங்க சொல்லுங்க. யார் விட்டு?
லைட்டா சீங்க.
உயரமானது. எனக்கு பேனாவே வேணாம், விட்டுருங்கன்றீங்களா? நீளமானது, ஆழமானது, அகலமானது, உயரமானது, நீளமானது. ஏய், முடிஞ்சா? ஐயோ, கடும் போட்டியாகுது. சங்கீதாவுக்கு தான் போவோமா? வேணாமா? ஓகே, ரெடியா? ஓகே, நீ எதாவது பண்ணியாப்பா, அவங்க அவுட் ஆகலாம் சீக்கிரம். ஆழமானது, நீளமானது, உயரமானது, நீளமானது, நீளமானதுக்கு நீட்டிங்க. ஐயோ, இது ஒத்துக்கவே முடியாதுமா. ஓகே, வாங்க அடுத்து வேணாம். ஓகே, போயிட்டு
இப்படி இப்படி திரும்பி, இப்படி திரும்பி.
ஓகே, நல்லா.